இன்றைக்கி இந்த பதிவில் என்ன சொல்ல போகிறோம்னா, PRIVATE COURT அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதில் வந்துட்டு இருக்குது நோட்டீஸ், இந்த கிரெடிட் கார்டு, personal loan இவங்க வாங்கினவங்களாம். அதாவது பார்த்தீங்கன்னா Arbitration அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதாவது அதை பற்றி உங்களுக்கு தெரியணும்னா லோன் வாங்கும் போதே வந்து வங்கியர்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் பணம் கொடுக்கலன்னா இந்த மாதிரி ஒரு Arbitration சட்டம் இருக்குது, அது மூலமாக நாங்கள் போவோம் அப்படி இப்படின்னு எதுவும் வந்து ஒரு கொடுத்துருந்தா வச்சிங்களேன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பற்றி யாரும் சொல்கிறதில்ல. அதே போல் வந்து நம்ம ஆட்கள் வந்து லோன் வாங்கும்போது இங்கே வந்து ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பக்கம் கொடுத்துருப்போம். அதெல்லாம் கிளிக் பண்ணிட்டே வரும்போது அதையும் ஒரு கிளிக் போட்டு போயிடுவாங்க. இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் என்ன போட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து சரியாக பார்க்குறதில்ல. அதனால தான் வந்து உங்களோட கான்ட்ராக்ட்ஸ் மாட்டிக்கிறது எல்லாம் போகிறது. இப்படி Arbitration, அதில் concillation, Lok அதாலத்து ஏகப்பட்ட கிளாஸுகள் இருக்கும். எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணி ஒரு டிக் மார்க் கொடுத்துருவீங்க. டிக் மார்க் கொடுத்துட்டு இங்கே ஓடிபி வாங்கி லாகின் பண்ணி உள்ளே போய் லோனை வாங்கிட்டீங்கன்னா அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை வந்து நீங்கள் லோன் கையெழுத்து போட்ட மாதிரி அர்த்தம். அதே போல் அதில் உள்ள பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறதா தான் அர்த்தம். நாளைக்கு வந்து எனக்கு எதுவுமே தெரியலங்க, Arbitration நோட்டீஸ்லாம் வந்தது அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கோர்ட்டு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஒரு நார்மலாக வந்து ஒரு கோர்ட் இருக்குது. அந்த கோர்ட்டில் வந்து வழக்குகள் தாக்கல் பண்ணுறாங்க. அது வந்து பாரி வாரியாக கீழமை நீதிமன்றங்கள், மேலமை நீதிமன்றங்கள் அப்படின்னு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ வந்து பேங்க் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து கோர்ட் அப்ரோச் பண்ணால் உங்களுக்கு செலவுகள் அதிகம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மணி சூட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது வந்து சிவிலுக்கு போனீங்கன்னா காசு அதிகம். அதுக்கு வந்து ஒரு பர்சன்ட் கட்டினா தான் உங்களுக்கு நம்பரே ஆகும். சிவில் சூட்டு போடுறதா இருந்தால் ஒருத்தர் மேலே சிவில் சூட்டு போடுற நபர் மேலே ஏதாவது சொத்து இருந்தால் தான் பேங்குக்கு வந்து பறிமுதல் பண்ண முடியும். இப்போ ஒருத்தர்கிட்ட வந்து இத்தனை லட்சங்கள் பணத்தை கொடுத்துட்டு அவர்கிட்ட சொத்தே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்க ஒன்றே ஒன்று தான் போக முடியும். சொத்து இருந்தால் ஆர்பிட்ரேஷன்லாம் போக மாட்டாங்க. டைரெக்டாக அட்டாச்மெண்ட்டை போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Arbitration போய் அட்டாச்மெண்ட் போட்டாலும் போடலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம், சர்பாக் ஆக்ட்லையும் வரலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோர்ட் வந்து இப்போ வந்து பேங்க் வந்து முக்கால்வாசி வந்து டிஜிட்டல் முறையில் மக்களை பயமுறுத்துது. வங்கி கடன் பெற்றவர்களை வந்து டிஜிட்டல் முறையில் பயன்படுத்துறது தான் இந்த PRIVATE COURTன்னு சொல்கிறது. இந்த டிஜிட்டல் முறையில் பயமுறுத்துறது தான் எப்படின்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா வங்கி வந்து நோட்டீஸ் அனுப்புவோம். அந்த நோட்டீஸ் வந்து ஒரு 4 காப்பி வரும். அதாவது யாரெல்லாம் வேறு யார் இது பண்ணுறாங்க, கடன் போட்டு கையெழுத்து போட்டிருக்காங்க, அவங்க சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, நிறைய பேருக்கு நோட்டீஸ்களை வரது உண்டு. ஆனால் இப்போ பார்த்துக்கிட்டிங்கனாக்கா என்னென்னாக்கா இந்த கடனை பொறுத்த வரைக்கும் அனுப்பக்கூடிய நோட்டீஸோட விதம், ஒரு இப்போ வக்கீல் பேர் போட்டிருந்தா கூட ஒரு அட்வொகேட் பேர் போட்டிருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் மேலே போடுறது PRIVATE COURT. இந்த PRIVATE COURTன்ற வார்த்தை வருது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட் அப்படின்ற வார்த்தையை மென்ஷன் பண்ணும்போது அது முழுக்க முழுக்க நீங்கள் ஒரு கோர்ட்டுன்னு வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் கூட போட்டுற முடியாது. அது வந்து வார்த்தையை ஒத்துக்காது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ட்ரூ காலரில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து உங்களோட இது டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கும் போது உங்கள் போலீஸு இல்லை கோர்ட்டு, அட்வொகேட் இந்த வார்த்தையில் எடுத்துக்காது. ஒரு தடை செய்யப்பட்ட வார்த்தைகள்னு ஒன்று இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியை வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போதே வச்சிங்களேன், ஒரு கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணும்போதே இந்த கம்பெனி இந்த வார்த்தைகள்லாம் வரக்கூடாது அப்படின்னு எம்பேனல்டு அந்த அது பார்த்தீங்கன்னா வராது. இவன் கம்பெனியை வந்து இன்கார்பரேட் பண்ணுறதுனாக்கா அந்த இன்கார்பரேஷன் ஆஃப் கம்பெனிஸ் ஆக்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வார்த்தைகளை சில வார்த்தைகளை எடுக்கக்கூடாது.
கோர்ட்டுன்ற வார்த்தை வந்து பொதுவாக யூஸ் பண்ணுற வார்த்தை இல்லை. ஆனால் நீங்கள் வந்து ஒரு கோர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபுட் கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இந்த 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 மாலில் PVR மால்லலாம் அதுவும் இருக்கலாம். ஏன்னா அது வந்து ஃபுட்டுன்ற வார்த்தையை சேர்க்கும் போது கோர்ட்டுன்ற அர்த்தம் மாறிடுது. அதனால் கோர்ட்டோட அர்த்தம் ஒரு நீதிபதி சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்ற அர்த்தத்தில் வந்து புலனாகக்கூடாது. இதுதான் அதோட முக்கியமான ஒரு அம்சம். அப்படின்னு இருக்கும்போது PRIVATE COURT அப்படின்னு வருது. ஸோ PRIVATE COURTனு ஒரு நோட்டீஸ் வந்து அனுப்புகிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஆர்பிட்ரேஷனுக்கான நோட்டீஸ். இந்த நோட்டீஸ் வந்த உடனே நம்மகிட்ட நிறைய பேர் அனுப்பிச்சு வச்சாங்க, சார் PRIVATE COURTனு வருது சார், எந்த கோர்ட்டில் சம்மன் வந்திருக்குன்னு பாருங்க அப்படின்ட்டாங்க. இதில் பார்த்த உடனே PRIVATE COURTனு போட்டு அதுக்கு கீழே தான் ஒரு அந்த Arbitration அப்படின்ற அந்த கிளாஸை மென்ஷன் பண்ணுற ஒரு வார்த்தையே வருது. ஆக பார்க்குறவங்க பார்வை என்னன்னு இருக்குது, மேலே இருக்க PRIVATE COURT அப்படின்ற வார்த்தைகள் தான் இருக்குது. அதனால் இன்னைய காலகட்டத்தில் நோட்டீஸை வந்து ரொம்ப பயமுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கனாக்கா ஒருத்தவங்க பார்க்குறாங்க, பார்த்த உடனே வச்சுங்களேன், இப்போ கல்கத்தா வாரண்ட்டுன்னு உங்களுக்கு போட்டிருந்தேன். இப்போ இந்த கோர்ட் இந்த சார் இந்த வங்கி பேரை சொல்லக்கூடாது, அதனால் பார்க்குறேன். இப்போ வந்து அந்த பேங்க் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் வந்து கல்கத்தாவில் தான் வந்து அதோட வழக்குகளை போடும், போட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பும். இதை பார்த்த உடனே நிறைய பேர் வந்து ஐயோ கோர்ட்லேருந்து வந்துருக்கு, அது கோர்ட்லேருந்து தான் வந்திருக்கு, அதுலேருந்து மாற்றம் இல்லை. ஆனால் அதுக்கு அவ்வளோ வந்து இந்த கொஞ்சம் ஜுரிஸ்டிகேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது வராது. அதனால் அவங்க வந்து வங்கியில் எப்படி போடுறாங்களோ அது போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க ரொம்ப காலமாக. அதனால் அதை பார்த்து பயப்பட வேண்டியது இல்லை. ஆனால் அந்த வங்கி கடன் பெற்றவர்கள், இந்த குறிப்பாக அந்த கிரெடிட் கார்டு பெற்றவங்க, ஏன்னா கிரெடிட் கார்டை பொறுத்த வரைக்கும் வசூல் பண்ணுறதுக்கு Arbitration ஒன்று தான் ஒரே வழி, வேறு வழியே கிடையாது. வேறு கிரிமினல் கேஸும் ஃபைல் பண்ண முடியாத இந்த சூழ்நிலையில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா PRIVATE COURT அப்படின்னு போட்டு அனுப்புகிறாங்க நோட்டீஸ். அதே போல் லீகல் நோட்டீஸ் வந்தால் என்ன செய்ய வேண்டும், அதே நீங்கள் வந்து பார்த்துக்கணும். லீகல் நோட்டீஸ் வந்தால் என்ன செய்யணுன்றதை வந்து பற்றி பற்றியாக நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் நிறைய. இருந்தாலும் ஒரு லீகல் நோட்டீஸு அதுக்கும் பேங்க் நோட்டீஸுக்கும் என்ன வித்தியாசன்றது முதல்ல சொல்லியிருக்கேன். அதாவது பேங்க்லேருந்து வரக்கூடிய ஒரு நோட்டீஸ் தான் வந்து recall notice, demand notice. Legal நோட்டீஸுங்கிறத பொறுத்த வரைக்கும் பேங்குக்கு வெளியே இருக்கிற வழக்கறிஞர் வந்து அந்த வங்கி சார்பாக அனுப்ப வேண்டியது. அதிலே என்ன போட்டிருப்பாங்கன்னா, நீங்களே படிக்க தெரிஞ்சவங்க தான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். On behalf of my client அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளைண்ட்டோட பேர், பேங்காக இருந்தால் அந்த பேங்க் பேரை போட்டு, இல்லை அந்த பேங்க் வந்து தேர்ட் பார்ட்டி ஆப்பாக இருந்தால் அந்த பேரை போட்டு வரும். எனவே இந்த PRIVATE COURT அப்படின்னு ஒரு நோட்டீஸ் வந்துச்சுன்னா அதை பயப்பட வேண்டாம். அதை பொறுத்த வரைக்கும் ஒரு Arbitration notice தான். ஏன்னா இப்போ எல்லாருக்கும் வந்து இந்த PRIVATE COURTனு வருது. அதே போல் பார்த்தீங்கன்னா அவார்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஃபோட்டோஷாப் பண்ணி அனுப்புகிறாங்க வங்கியர் வந்து வாட்ஸ்அப்பில். இதெல்லாம் கலெக்ஷன் ஏஜென்ட் பண்ணுறது இத்து வேலை. இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுகள் வந்து இந்த மிரட்டுறது, இந்த வீட்டு வாசலுக்கு வந்துட்டேன், போயிட்டேன், வந்துட்டேன் அப்படிலாம் உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. அவங்க வந்து இதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. உங்கள் வந்து உங்கள் வாட்ஸ்அப்லாம் வாட்ஸ்அப்புன்றதே பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டி ஆப்பு. அதை பொறுத்த வரைக்கும் அதை ஒரு பெரிய ஆவணமெல்லாம் கருத முடியாது. ஏன்னா ரெகனைஸ்ட் ஆப்பு இல்லை. அப்படின்ற பட்சத்தில் இந்த PRIVATE COURTனு வர்றது, இந்த வாட்ஸ்அப்பில் பயமுறுத்துறது, வாட்ஸ்அப்பில் வந்து வர்றது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த விதத்துலையும் உங்களை பாதிக்காது. அதே போல் இதே போல் நோட்டீஸ்கள் வந்தால் வழக்கறிஞரை கொடுத்து உங்களோட கருத்துக்களை கேட்டு அவரோட கருத்துக்களையும் கேட்டு முடிவுக்கு வரும்படி கேட்டுக்கிறேன். நன்றி.